என்ன வரம்?
அதுவா, மற்றவங்க என்ன நினைக்கிறாங்களோ நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான் கேட்கும்.
அப்படியா?
ஆமா.
பேசுறதுதான் கேட்கும், நினைக்கிறதும் கேட்குமா?
ம், ஆமா.
சரி, அப்ப நம்ம வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க, நம்ம சொந்தக்காரங்க.
ம். ஓகே.
அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு கேட்குமா?
ம், நிறைய கேட்கும்.
சரி, பார்க்கலாம்.
ம், பார்க்கலாம்.
ம். ஆனா நீங்க என் கண்ணுக்கு மட்டும் தான் தெரிவிங்களா? அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், உங்கள் கணக்கு மட்டும் தான் தெரியுவேன், வேற யார் கணக்கும் நான் தெரிய மாட்டேன்.
சரி, பார்க்கலாம்.
ம்.
நான் நல்லது தான் பண்றேன், நல்லது தான் நினைக்கிறேன். அப்ப யாரு என்ன போய் கெட்டது நினைக்க போறா? எல்லாரும் நல்லதுதான் நினைப்பாங்க.
அது பாருங்க.
சரி, நீங்க சொல்றீங்கன்னு பார்ப்போம்.
ம்.
கவி.
அண்ணி.
சரஸ்வதி, எங்க நாத்தனாருங்க வராங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்போமா?
ம் ம், கேட்போம்.
கவி.
வாங்கக்கா.
ஏய், இதுக்குள்ள சாமி கும்பிட்டியா?
ஆமாக்கா. உங்க தான்.
ஏன் அவ்வளோ அவசரமா?
அப்படிலாம் இல்ல, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன், அதனாலதான் சாமியும் கும்பிட்டேன்.
என்ன அண்ணி, அண்ணாவை காணோம்?
அண்ணா ஆபீஸ்ல இருந்து வந்துட்டு இருக்காராம், லேட் ஆகும், நானும் சாமி கும்பிட்டேன். சரி, நீங்க உட்காருங்க, நான் பொரி எடுத்துட்டு.
சரி சரி.